பூமியின் ஆரம் ஆறாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் மற்றும் செவ்வாயின் ஆரம் மூவாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் ஆகும். செவ்வாய் நிறை பூமியின் நிறையில் ஜீரோ புள்ளி ஒரு மடங்கு எனில் செவ்வாய் கிரகத்தின் புவியீர்ப்பு முடுக்கம் ஏறக்குறைய எவ்வளவு இருக்குன்னு கேட்டிருக்காங்க. புவியின் ஆரம் ஆறாயிரத்தி நானூறு கிலோமீட்டர், அதே மாதிரி செவ்வாயின் ஆரம் வந்து மூவாயிரத்தி இரநூறு மூவாயிரத்தி இரநூறு இரண்டு மடங்கு தான் அந்த பூமியின் ஆரம் இங்கே கொடுத்துருக்கப்படி. செவ்வாய் நிறை வந்து பூமி நிறை வந்து ஜீரோ புள்ளி ஒரு மடங்கு. இப்போ செவ்வாய் வந்து நிறைய வந்து எம்பின்னு வச்சுக்கலாம். இப்போ எம்பி ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி ஒன்று எம்இ. இங்கே வந்து எம்இங்கிறது வந்து புவி நிறை, இது வந்து இந்த கோள் செவ்வாய் கோள் நிறை. G equal G M by R square formula எடுத்துக்கிறோம். அதில் ஜிங்கிறது வந்து புவியின் ஈர்ப்பு முடுக்கம், ஜிஎம்இவி ஆர்இ ஸ்கொயர். அதே மாதிரினா உங்களுக்கு இந்த மார்ஸ் மார்ஸோட நிறை வந்து எம்எம், அதோட ஆரம் வந்து ஆர்எம், அதோட நிறை வந்து ஜிஎம் எடுத்துருக்கோம். ரெண்டையும் வகுத்தோம்னா உங்களுக்கு இங்கே ஜி அடிபட்டு போயிடும். இப்போ எம்இ பை எம்எம் வரும். அதே மாதிரி R M square by R E square வரும். இப்போ ஆர்எம்ங்கிறது வந்து ஆர்இ பை டூ பார்த்தாலே தெரியும். ஆறாயிரத்தி நானூறு பை ரெண்டு தான் என்னது மூவாயிரத்தி இரநூறு. ஒரு எம்எம்ங்கிறது வந்து ஜீரோ புள்ளி ஒன்று எம்இ. இந்த கொடுத்துருக்க டேட்டாலேருந்து நம்ம இதை எடுத்திருக்கோம். இப்போ ஜி பை ஜிஎம் போட்டோம்னா அங்கே எம்இ பை ஆர்இ ஸ்கொயர், அதே மாதிரி ஆர்இ ஸ்கொயர் பை எம்எம் வருது, அதை பிரதிட்டு இருக்கோம். எம்இ ஆர்இ புவியின் ஆரமும் நிறைய அப்படி தான் வச்சுருக்கோம். இப்போ R E square divide by four. ஏன்னா இங்கே வந்து ஆர்எம் ஸ்கொயர் வந்து என்னது ஆர்இ பை டூ தான் ஸ்கொயர் பண்ணும்போது இந்த இந்த டைம் வரும். அதே மாதிரி எம்எம்ங்கிறது வந்து என்னது உங்களுக்கு இதுதான் எம்எம் வச்சுருக்கோம், எம்பிங்கிறது தான் எம்எம். அப்போது ஜீரோ புள்ளி ஒன்று எம்இ, இந்த எம்இ எம்இ அடிபட்டு போயிடும், ஆர்இ ஸ்கொயர் ஆர் ஸ்கொயர் அடிபட்டு போயிடும். அப்போ ஒன்று பை ஜீரோ புள்ளி ஒன்று இன்ட்டு நாலு அப்படின்னா ஒன்று ஒன் பை ஜீரோ புள்ளி நாலுன்னு வரும். அல்லது ஜிஎம் ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி நாலு மடங்கு ஒம்பது புள்ளி எட்டு. இது பெருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு என்னது கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஒம்பது ரெண்டு. இதை நியர்லி என்னென்னா உங்களுக்கு வந்து நான்குன்னு போடலாம். ஸோ நாலு metre S four minus two metre per second square, option D நான்கு மீட்டர் பர் செகண்ட்.